அவருக்கு ஏற்படக்கூடிய தொந்தரவுகளை தானே சரியாக்கி கொள்கிற திறன் உண்டு அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களுக்கு தெரியும். நம்மளே சும்மா செக் பண்ணலாம். கையில் பிளேடு பட்டுருச்சுன்னா ரத்தம் பூரா வெளியே போயிருமா? கிளாட்டிங் டைம் யார் உருவாக்குனா? ப்ளீடிங் டைம் யார் உருவாக்குனா? ரத்தத்தை உறைய வைக்கிறது யார்? அந்த கிளாட்டிங் மெக்கானிசம்ங்கிற எட்டு ஸ்டேஜ்களை யார் நடத்துறது? நம்ம பூரா கண்டுபிடிச்சோம். செய்கிறது யார்? செய்கிறது உடல். அப்போ மனித உடலில் நடக்கிற மாற்றங்களை கூர்ந்து கவனிச்சோம்னா, இந்த உடலை பின் தொடர்ந்தோம்னால் நமக்கு வந்து நம்ம உடம்புக்குள்ள மருத்துவர்னு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை புரியும். சரி, நம்ம முன்னோர்களுக்கு புரிஞ்ச உண்மை நமக்கும் புரியுது. இதை எப்படி இன்னும் வலுப்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். எதிர்ப்பு சக்தியை சரியாக வைத்துக் கொள்ளும்போது இந்த வணிகம் சார்ந்த எந்த மருத்துவத்தையும், மரபுவழி மருத்துவம் உள்ளிட்ட எந்த மருத்துவத்தையும் நாட வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். அப்படி என்ன அடிப்படை விதி அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதற்காக சாப்பிட்றோம் நம்ம? நம்ம ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கோம்? பெல் அடிச்சா. காரணம் என்ன? நான் குழந்தைகள்கிட்ட தொடர்ந்து ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் குழந்தைகள்கிட்ட கேட்டிருப்போம்னு வைங்களேன். எல்லா குழந்தையும் நல்ல பதில் சொன்னா, ரெண்டு பதில். ஒன்று, அம்மா சொன்னால் சாப்பிடுவோம், பெல் அடிச்சா சாப்பிடுவோம். இது உண்மையா இல்லையா நீங்களே யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளும் பெரியவர்களும் உரையாடுகிற வார்த்தைகள் எத்தனைன்னு பட்டியலிடுங்க. பெரும்பாலும் நம்ம அதிகபட்சம் பேசுகிற வார்த்தைகள் வந்து ரொம்ப குறைவு. எதை பற்றி பேசுகிறோம்னா கமாண்ட்ஸ் மட்டும்தான். அன்பை வெளிப்படுத்துகிற வார்த்தைகள் எதுவுமே வர்றதில்லை. கமாண்ட்ஸ் மட்டும்தான். காலையில் சீக்கிரம் எந்திரி, சீக்கிரம் குளி, சீக்கிரம் ஸ்கூலுக்கு கிளம்பு, ஈவினிங் வந்தால் சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷாக யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணு, டியூஷனுக்கு போ, சீக்கிரம் தூங்கு. ஒரு நாள் ஓவர். இருபத்தெட்டு நாள் இப்படி சரியாக போயிடும். மிச்ச நாட்களில் சண்டே அன்னைக்கும் தூங்குற, திரும்பி எழுப்பி விடுங்க இல்லையா? Special homework. அப்போ இதுதான் நமக்கும் நம்ம குழந்தைகளுக்குமான உளவியல் ரீதியான தொடர்பே மாறி போயிருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளை சுற்றி உருவாகிருக்கிற எல்லா தொழில்களும் வணிகமயமாய் போயிருக்கிறது தான். இதனுடைய ஆணிவேர் மருத்துவம் வணிகமயமாய் போயிருக்கிறது. அப்போ மருத்துவத்தினுடைய வணிகம் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம உடம்புல அடிப்படையாக நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் பசி. பசி அப்படின்னா எதுக்கு வருது பசி? சாப்பாடு கொடுக்கலன்னா கேட்குமா? இல்லை கேட்டால் தான் கொடுக்கணுமா? கேட்டால் தானே கொடுக்கணும். உடம்புக்காக தான் சாப்பிட்றோம் நம்ம இல்லையா? அப்போ உடம்பு கேட்கும்போது கொடுக்கறது தான் சரியான அளவில் சத்துக்களை வச்சுக்கிறதுக்கும் சத்துக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும். பசிச்சு சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் சத்து குறைவாக இருக்கும் அல்லது அதிகமாக இருக்கும். பசிச்சு சாப்பிடலன்னா உடம்புக்கு தேவையானது கிடைக்காது. உங்களுக்கு தேவையானது தானே சாப்பிட்றீங்க. அப்போ உடம்புக்கு தேவையானதை உடம்பு தராது. பசிச்சு சாப்பிட்றதுனுடைய அவசியம் ரெண்டு. ஒன்று, சத்துக்களை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறது. இன்னொன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீன ரசாயன உணவுகளில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸை டீடாக்ஸிஃபை பண்ணுறதுக்கு, நச்சுத்தன்மை அகற்றம் செய்கிறதுக்கு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற பல்வேறு உறுப்புகள் சேர்ந்து வேலை செய்யணும். அதில் பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்தால் நீங்கள் சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை பாதியாக குறையும். அதனால் பசிச்சு சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். இதை வந்து மீறவே மாட்டாங்க நம்முடைய முன்னோர்கள். தாத்தாவோட தாத்தா காலத்துல எல்லாம் இதை மீறினவங்க இல்லை.
ரெண்டாவது விதி என்ன அப்படின்னா தூங்குவது. தூங்குறதுனா எல்லாம் தூங்கிட்டு தானே இருக்கிறோம். எப்போ தூங்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. அவசியமாக தூங்க வேண்டிய நேரம் வந்து இரவு பதினொன்னிலிருந்து அதிகாலை மூன்று மணி வரைக்கும். இதில் ஒரு நிமிடம் மாறினால் கூட, பதினோரு மணிக்கு ஒரு நிமிஷம் தள்ளி போனால் கூட உடம்பு வந்து வேற மாதிரி வேலை செய்யும். அதான் பாடி நேச்சர். அதுதான். இந்த ஆண்டு பயாலஜி உயிரியலினுடைய நோபல் பரிசு என்ன கண்டுபிடிப்புக்காக கொடுக்கப்பட்டது நினைவு இருக்கா? போன மாதம் தான் பப்ளிஷ் ஆச்சு பேப்பர்ல எல்லாம். Biological clock. இந்த பயாலஜிக்கல் கிளாக்ங்கிறது ஏதோ இப்போ தான் அமெரிக்காவில் கண்டுபிடிச்சாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சிர்கேடியன் கிளாக்ங்கிற பேரில் இருக்கிற அதே கிளாக் தான். எட்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால் acupuncture கிளாக்னு சொல்கிற அதே கிளாக் தான். சித்த மருத்துவத்தில் சொல்லப்படுற சொல்லப்படுற நாடி மாறுதல்ங்கிற அதே கிளாக் தான். அதை தான் இப்போ நோபல் பரிசு அளவுக்கு கொண்டு வந்திருக்கான். சரி, நோபல் பரிசு கொடுத்ததெல்லாம் சரி, அது என்ன சொல்லப்பட்டிருக்கு? நைட்டு தூங்கலைன்னா எல்லா நோயும் வரும்னு சொல்லுது. அது அதுக்குள்ளே நம்ம போகல. நோபல் பரிசு பரவாயில்ல, சயின்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்கிறத நம்ம யோசிக்கிறோம். ஏன் வரும் அப்படின்னா, உயிரினங்களில் ரெண்டு வகை உயிரினங்கள் இருக்குது. எல்லா உயிரினங்கள் மனுஷனையும் சேர்த்து டே ஷிஃப்ட்டு, நைட் ஷிஃப்ட்டு, ரெண்டு குரூப்பு. இந்த நைட் ஷிஃப்ட் உயிரினங்கள் இருக்குல்ல, இதுக்கு கண்களில் ரெண்டு விழித்திரை இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு விழித்திரை தான் இருக்கும் மனுஷங்களுக்கு. ஆனால் இரவுகளில் விழித்திருக்கிற உயிரினங்களுக்கு ரெண்டு விழித்திரை இருக்கும். அதுக்கு இடையில டேப்டம் லூசிடம்னு ஒரு கெமிக்கல் இருக்கும். அது வழியாக தான் பார்வை வந்து இருளிலும் பகல் மாதிரி தெரியும் அந்த உயிரினங்களுக்கு. அதனுடைய கண்களில் லைட் பட்டுச்சுன்னா ரிஃப்ளெக்ட் பண்ணும். ரேடியம் ரிஃப்ளெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எல்லோ கலரில் ரிஃப்ளெக்ட் பண்ணும். அந்த உயிரினம் தான் நைட் ஷிஃப்ட்டுக்கான உயிரினம் இயற்கையினுடைய விதிப்படி. பகல் ஷிஃப்ட்டுக்கான உயிரினத்தில் கண்ணுக்கு ஒரு லேயர் தான் இருக்கும், ரெண்டு லேயர் இருக்காது. டேப்டம் லூசிடம் ரேடியம் ரிஃப்ளெக்டர் இருக்காது. அப்போ நைட்டு இந்த ஒற்றை விழித்திரை உள்ள உயிரினங்கள் முழிச்சிருந்தா உடம்பினுடைய அக வெப்பம் கூடி போயிடும், வெப்பம் கூடிரும். அக வெப்பம் வேற, புற வெப்பம் வேற. இந்த அக வெப்பத்தை தணிக்கிறதுக்கான எந்த வழியுமே கிடையாது உலகத்தில். குளிக்கலாம், நூறு தடவை குளிக்கலாம், இது புற வெப்பத்தை தான் தணிக்கும், அக வெப்பத்தை தொடாது. ஆயில் பாத் எடுக்கலாம், ஃபாஸ்டிங் இருக்கலாம், பழங்களாக சாப்பிடலாம், இது எதுவுமே அக வெப்பத்தை குறைப்பதற்கு உதவாது. அக வெப்பத்தினுடைய அடிப்படை அடையாளமே என்ன அப்படின்னா முடி உதிர்தலில் துவங்கும், தொடர்ந்து போகும், நிறைய பிரச்சனை இருக்கும். அடிப்படை அதுதான். அப்போ அகவெப்பத்தை தணிப்பதற்கு என்ன வழினா தூங்குறது தான், வேற வழியே கிடையாது. இது இது ஒரு விளக்கம். இன்னொரு வழியாக பார்த்தா இரவு பதினோரு மணிக்கு ஆழ்ந்த தூக்கத்தில் நம்ம இருந்தால் நம்ம மூளைக்கு மேலே உள்ள டக்ளஸ் கிளாண்டு, ஒரு நாளமில்லா சுரப்பி, பீனியல்னு பேர். அந்த பீனியல்ங்கிற சுரப்பி மெலட்டோனின்கிற சுரப்பை பதினோரு மணிக்கு வெளியிடும். நீங்கள் தூங்கும்போது கண்கள் மூடி இருந்தால் பதினோரு மணிக்கு ஒரு ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்தாலோ, வாட்ஸ்அப் பார்த்துட்டு இருந்தாலோ, சினிமாவுக்கு போய் செகண்ட் ஷோ பார்த்துட்டு இருந்தாலோ மெலட்டோனின் கிடைக்காது. மெலட்டோனின்ங்கிறது ஒரு ஹார்மோன். இன்னைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கும் மிக பெரும் நோய்களாக உலக சுகாதார நிறுவனம் சொல்லிட்டு இருக்கிறது பூரா ஹார்மோன் டிசீஸ் இல்லையா? இதய நோய்கள், பிபி, இன்னும் வந்து பெண்களுக்கான கர்ப்பப்பை பிரச்சனைகள், தைராய்டு, டயபெட்டிக், இப்படி சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஹார்மோன் டிஸ்ஃபங்க்ஷன்லேருந்து வருது. இந்த எல்லா நோய்களையும் இலவசமாக பெறுவதற்கு ரெண்டே ரெண்டு வழி இருக்குது. ரெண்டே ரெண்டு வழி என்னன்னா, எப்போ பசிச்சாலும் சாப்பிடக்கூடாது. எப்போ ஃபுட்டை பார்க்குறீங்களோ அப்போ பசிக்கலைனாலும் சாப்பிட்றணும். இது ஒன்று. ரெண்டாவது வழி, நைட்டு தூங்கிடவே கூடாது. அப்படியே தூங்கினாலும் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தூங்குங்க. அப்படி தூங்குனீங்கன்னா மெலட்டோனின் எப்பயுமே கிடைக்காது பெர்மனண்ட்டாக, இல்லையா? மெலட்டோனின் கிடைக்கலன்னா தெரியும், முகத்தை பார்த்தா தெரியும், தோலில் எழுதி வைக்கும். கண்டுபிடிப்புகள் வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. பழைய பாரம்பரிய டயக்னோசிஸ் இருக்குது, ஃபேஸ் ரீடிங், மைண்ட் ரீடிங்லாம் இருக்கு இல்லையா? ஒரு நபரை பார்த்தவுடன் தெரியும் அவர் எவ்வளோ நேரம் தூங்குறாரு, எவ்வளோ நேரம் தூங்கலை. உதாரணமாக டெலிவரியில் வெளிப்படுறதை கவனித்தோம். குழந்தை பிரசவத்தில் அந்த பத்து மாதம் அந்த தாயினுடைய தூக்கம், பசியை அந்த குழந்தை சொல்லுது. எப்படி இதை சொல்ல முடியுதுன்னா, என்னுடைய மூன்று குழந்தைகளும் வீட்டில் பிறந்தவை, அதை வச்சு தான். இதே மாதிரி ஆயிரத்தி இரநூறு குழந்தைகள் இந்த மூன்று ஆண்டுகளில் வீட்டில் பிறந்திருக்குது. அந்த அடிப்படையில் வீட்டு பிரசவத்தில் எங்களுக்கு சிசேரியன் பண்ண தெரியாதுல்ல, அதனால் நார்மல் எல்லாமே. அப்படி பிறந்த குழந்தைகள், குழந்தை பிறக்கும்போது வலி கூடுதலாக இருந்தால் அவங்க பசிச்சு சாப்பிடலைன்னு அர்த்தம். குழந்தை பிறக்கும்போது, குழந்தை பிறந்து பின்னாடியே பிளசண்டாக வரும் இல்லையா, நஞ்சு பை, அது வர்றதுக்கான டைம் எவ்வளோ டிலே ஆகுதோ அத்தனை நைட் அவங்க தூங்கலைன்னு அர்த்தம். அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த குழந்தை பிறப்பை வச்சு அந்த பத்து மாதத்தில் அந்த தாயினுடைய இயற்கை விதி மீறல்களை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ இயற்கை வந்து நம்ம ஒழுங்கையும் கவனிக்குது, ஒழுங்கின்மையை கவனிக்குது, அனைத்தும் நம்ம உடலிலேயே எழுதி வைக்கப்படுது. அதுக்கான விளைவுகள் தான் நடந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒன்றுமே இல்லை, பெர்ஃபெக்ட்டு, கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்டேன், டயத்துக்கு தூங்கினேன், ஆனால் எனக்கு எல்லா நோயும் வந்துருச்சு அப்படின்னா இந்த டைம் வேறு. இந்த வால் கிளாக்கெலாம் இயற்கையை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சது. இந்த டைம் உடம்புக்குள்ளே ஓடிட்டு இருக்க பயாலஜிக்கல் கிளாக், அதை கண்டுபிடிச்சா மட்டும்தான், அதை பின்பற்றினா மட்டும்தான் ஆரோக்கியங்கிறது அடிப்படையாக கிடைக்கும். ஆரோக்கியம் ஒழுங்காக இருந்தால் மருத்துவமனைக்கு எதுக்கு போக போகிறோம்? இந்த வணிகத்துக்குள்ளே போய் ஏன் சிக்க வேண்டியது இருக்குது? மரபு வழி மருத்துவமோ நவீன மருத்துவமோ டெஸ்ட்டுகளுக்குள்ளே ஏன் போக வேண்டியது வருது? அப்போ அடிப்படையாக பிரைமரி ஃபேக்டராக, முதன்மை காரணியாக இருப்பது நம்முடைய அறியாமை. இந்த அறியாமையிலிருந்து வெளியேற்றுவதற்கு இன்னொரு நபரால் நிச்சயமாக முடியாது. உங்கள் உடம்போடு நீங்கள் பேசணும். அதை தான் உடலின் மொழின்னு சொல்கிறோம், வாய்ஸ் ஆஃப் ஹெல்த். உங்கள் உடலோடு நீங்கள் உரையாடுங்க. பசிக்கு தான் ஒரு வார்த்தை கேளுங்க. இப்போ உங்களால் இமேஜின் பண்ண முடியும், யூரினரி பிளாடரில் யூரின் இருக்கா இல்லையாங்கிறத நம்மளால் இமேஜின் பண்ண முடியும் இல்லையா? அதே மாதிரி வயிறு காலியாக இருக்கா இல்லையாங்கிறத பண்ண முடியும். எம்டி ஸ்டொமக் வேற, பசிக்கிறது வேற, ரெண்டு வேற வேற தானே. இதை கவனிக்க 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 நம்முடைய நுண் உணர்வு, தமிழில் நுண்மான் நுழை புலம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நுண் உணர்வு அதிகரிக்கும். உங்களுடைய ஒர்க்கிங் கெப்பாசிட்டி, உங்களுடைய thinking capacity, thought process, creativity எல்லாமே வேற லெவலில் போகும். அடிப்படையே இதுதான். இந்த பசி தூக்கம்ங்கிற ரெண்டு விஷயத்தை வச்சு தான் நம்முடைய முன்னோர்கள் நீண்ட காலம் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமான வலுவான உடலோடு வாழ்ந்தாங்க.
நுட்பம், தொழில்நுட்பத்தில் நம்ம இன்னைக்கு மிஷினரிஸ் நிறையா கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க கண்டுபிடிச்ச நுட்பம் இருக்குல்ல, அந்த நுட்பம் இன்னைக்கு குறைஞ்சு போயிருக்கு. ஒரு சின்ன டேபிள் செய்ய முடியல, ஒழுங்காக செய்ய முடியல, அன்னைக்கு செஞ்ச மாதிரி ஒரு சிற்பம் செய்ய முடியல. தஞ்சாவூரில் பெரிய கோயில் கட்டி ஆயிரத்தி நூறு வருஷம் ஆக போகுது இல்லையா? டெல்லியில் அக்ஷர்தாம் டெம்பிள் கம்ப்யூட்டரில் டிசைன் பண்ணி கட்டி ஆறாவது வருஷத்தில் விழுந்துருச்சு. அப்படியே டிசைன் பண்ணி கம்ப்யூட்டர் என்கிரேவிங் போட்டு யானையினுடைய தும்பிக்கை பூரா கீழே விழுந்துருச்சு ஆறாவது வருஷத்தில். இது ஆயிரம் வருஷம் கழிச்சும் இன்னும் நிற்கிதுன்னா தொழில்நுட்பத்தை நவீனமயப்படுத்தணும். தொழில்நுட்பமே இல்லாமல் வெறும் நவீனத்தை வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ மரபு வழி அறிவோடு நவீன உலகை புரிந்து கொண்ட ஒரு அடுத்த தலைமுறை மட்டும்தான் மருத்துவம் மட்டுமல்ல எல்லா வணிகத்தையும் தீர்க்கிற ஒரு மாபெரும் சக்தியாக வர முடியும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.